இந்த செந்தமிழ் சின்னத்தின் பணிவான வணக்கங்கள் கனவுகள் இங்கு பலரது கனவுகள் நனவாகி இருக்கும் பலரது கனவுகள் களவாடப்பட்டிருக்கும் இரு கனவுகளுமே ஒவ்வொரு கதைகள் சொல்லும் சில வேறுபாடுகளுடன் என்ன வேறுபாடு ஆராய்ந்து கண்டறிவோம் பிறக்கும்பொழுதே சொந்த முயற்சியில் பிறக்க வேண்டிய நம்மை அம்மா வயிற்றை கழித்துதான் எடுப்போம் என்று வலியுறுத்திறமை வெளி உலகிற்கு கொண்டு வருகிறார்கள் அங்கே ஆரம்பமாகிறது நம் முன்னேற்றத்திற்கான போராட்டம் குழந்தை பருவத்தில் வழுக்கி விழும் நாள் முதல் முதுமையில் வழுக்கை விழும் நாள் வரை அந்த போராட்டம் நம்மை நிழல் போலத் துறத்தும் அந்த நிழலை பார்த்து நாம் பயப்படாமல் நம்மை பார்த்து அந்த நிழலை பயப்படும்படி வேறு முடியாது அதற்காக எந்த ஒரு பறவையும் வலை வரும் பொழுது ஓடி ஒளிந்து கொள்வதில்லை அது போல நம் வாழ்வில் இடையூறுகள் வரும் பொழுது ஓடி ஒழியாமல் சிறகுகளை விரித்தால் உக்கிர உக்கிர பறக்கலாம் உயரம் என்று சொல்லும் பொழுது ஆனொன்று ஞாபகம் வருகிறது ஆம் பாரா ஒலிம்பிக்கில் உயரம் தாண்டுதலில் தொடர்ந்து மூன்று முறை பதக்கம் என்ற பெருமைக்கு நமது தமிழகத்தைச் சேர்ந்த பனவர்கள் விளையாட்டுத் துறையில் மிக பெரிய விருதான தயாசந்த் விருதையும் பெற்று சாதனை படைத்துள்ளார் இவர் தனது உடலில் இருக்கும் குறையை கண்டிருந்தால் இன்று இத்துணை உயரத்திற்கு சென்றிருக்க முடியாது என்பதை நிதர்சனமான உண்மை நீளவான தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே அடர்ந்த காடு இருந்தது என்று கரடியிடம் சொல்லாதே பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் கற்பது எதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாது முன்னேறியவருதால் சேலம் சின்னப்பம்பட்டியைச் சேர்ந்த தங்கனான ராஜன் அவர்கள் ஆம் துடுப்பாட்டம் என்னும் கிரிக்கெட்டில் அவரது அபாரமான பந்து வீச்சால் இன்று உலக ஜாம்பவன்களின் கண்களில் ார் ஏழை குடும்ப பின்னணியில் இருந்து பல இடையூறுகளை கடந்துள்ளார் முயற்சி திருவினையாக்கும் முயற்சின்மை இன்மைப் புகுத்திவிடும் விமர்சனங்களை உடற்குறை பொருளாதார நிலை விமர்சனம் அவரது கனவு நனவாகிறது கனவுகள் களவாடப்படுகிறது வென்றவனுக்கு கை கொடுங்கள் வாழ்த்துவதற்கு தோற்றவனுக்கும் கை கொடுங்கள் தூக்கி விடுவதற்கு கனவுகள் மெய்ப்படும் என்று கூறி விடைபெறுவது உங்கள்